கைமாறு கொடுத்தல். சிவபெருமான் திருப்பெருந்துறையில் குருவாக வந்து தமக்கு சிவபோதம் தந்து பேரின்பமளித்த பேருதவியை நினைந்து அவ்வுதவிக்கு கைமாறாக தமது சீவபோதத்தை கொடுத்தல் கைமாறு கொடுத்தலாகும். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். இருகை யானையை ஒத்திருந்தென்னுள்ள கருவை யான் கண்டிலேன் கண்டது எவ்வமே. வருக என்று பணித்தனை வானுலோர்க்கு ஒருவனே கிற்றிலேன் கிற்பன் உண்ணவே. உண்டு ஓர் ஒண்பொருள் என்றுணர்வார்க்கெல்லாம் பெண்டீர் ஆண் அலி என்றறி ஒன்கில்லை. தொண்ட நேர்குள்ளவா வந்து தோன்றினாய் கண்டும் கண்டிலேன் என்ன கண் மாயமே. மேலை வானவரும் அறியாததோர் கோலமே என்னை ஆட்கொண்ட கூத்தனே. ஞாலமே விசும்பே இவை வந்து போம் காலமே உனை என்று கொள் காண்பதே. காணலாம் பரமேகட்கிறந்ததோர் வானிலா பொருளே இங்கு ஓர் பார்ப்பென பாணனேன் படிற்று ஆக்கையை விட்டு உனை பூணுமாறு அறியேன் புலன் போற்றியே.
போற்றி என்றும் புரண்டும் புகழ்ந்தும் நின்று ஆற்றல் மிக்க அன்பால் அழைக்கின்றிலேன். ஏற்று வந்தெதிர் தாமரைத் தாளுறும் கூற்றம் அன்னதோர் கொள்கை என் கொள்கையே. கொள்ளும் கில்யனை அன்பரில் குய்ப்பணி கள்ளும் வண்டும் அறாமலர் கொன்றையான் நல்லும் கீழுளும் மேலுளும் யாவுளும் எள்ளும் என்னையும் போல் நின்ற எந்தையே. எந்தையாய் எம்பிரான் மற்றும் யாவர்க்கும் தந்தை தாய் தம்பிரான் தனக்கு அஃதிலான் முந்தி என்னுள் புகுந்தனன் யாவரும் சிந்தையாலும் அறிவரும் செல்வனே. செல்வம் நல்குரவு இன்றி விண்ணோர் புழு புல்வரம்பின்றி யார்க்கும் அரும்பொருள் எல்லையில் கழல் கண்டும் பிரிந்தனன் கல்வகை மனத்தேன் பட்ட கட்டமே. கட்டறுத்தனை ஆண்டு கண்ணார நீரிட்ட அன்பரொடு யாவரும் காணவே பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை எட்டினோடு இரண்டும் அறியேனையே. அறிவனே அமுதே அடிநாயினேன் அறிவனாகக் கொண்டோ எனை ஆண்டது. அறிவிலாமை அன்றே கண்டதாண்டனால் அறிவனோ அல்லனோ அருள் ஈசனே.